நீங்க அவர் பொதுவாக நான் சொல்றேன், மனைவியாவே இருந்தாலும் அடியே அடியே ஆசையாருன்னு சொல்ல முடியுமா? அவரவர் விருப்பம், அவர் எதுல இருக்கணுமோ இருக்கிறதுக்கு அவருக்கு முழு அதிகாரம் இருக்கு.
ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? அந்த வெளியே போனதுனால எதுவும் பாதிப்பு?
எப்படி பின்னடைவு போறோம்? இன்னைக்கு மாலையில கூட நான் திருநெல்வேலி போய் கொண்டிருக்கேன். தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்பட்ட பிறகு தமிழகத்துல பிஜேபியினுடைய ஆறு பார்லிமெண்ட் கன்ஸ்டிடியூன்சி பூத் கமிட்டி நூறு சதவீதம் முடிச்சிருக்கோம். அது வந்து வருகின்ற ரெண்டு மாசத்துக்குள்ள tamilnadu முழுக்க முடிய இருக்கு. மக்கள் உற்சாகமாக சேர்ந்து கொண்டிருக்காங்க. ஸ்ட்ரக்சர் வலுவா வந்திருக்கு. மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் கூட்டங்கள்லாம் நீங்க பாக்குறீங்களா? காரைக்குடியில அந்த கூட்டத்துல நானும் கலந்து கொண்டேன். தமிழகம் முழுவதும் மக்களுடைய ஆதரவு பேரலை. என்ன காரணம்? மக்களுக்கு இந்த தீய அரசை நீக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ பொதுவா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? எத்தனை பேர் வேணா இருக்கட்டும், எதிர்கட்சியில் எத்தனை அணி வேணா இருக்கட்டும், எந்த அணி இப்பொழுது இருக்கின்ற இந்த தீய அரசை தூக்கி எறியும் அப்படின்னு அவங்க அசஸ் பண்ணினா அது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். அதனால யாரோ ஒருவர் வர்றது போறது என்பது இந்த கூட்டணியினுடைய வெற்றியை, என்டிஏயின் வெற்றியை நிச்சயமா பாதிக்காது.